திருச்சி மாநகராட்சிக்கு முறையான குடிநீர் வழங்காத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பாஜகவினர் சங்கு ஊதும் போராட்டம். போராட்டக்காரர்களை போலீசார் கைது செய்தனர். திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட 19, 20 வார்டுகளான சந்துக்கடை, பாபுரோடு, ராணி தெரு உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இப்பகுதியை சார்ந்த சிலர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் திருச்சி மாநகராட்சி மேயர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு நல்ல குடிநீர் வழங்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த நிலையில் திருச்சி மாநகராட்சிக்கு சுத்தமான குடிநீர் வழங்காத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மேயரை பதவி விலக கோரியும் பாஜகவினர் இன்று சங்கு ஊதும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மூதாட்டி ஒருவர் சங்கு ஊதா முற்பட்டார். அப்பொழுது போலீசார் அவரை தடுத்து நிறுத்தினார்கள். தொடர்ந்து பாஜகவினர் மாநகராட்சி அலுவலகம் உள்ளே முயன்றனர். அப்பொழுது போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாஜகவினர் அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். இதனால் மாநகராட்சி பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.